அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று சிம்பிளான ஒரு பிரசாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேரிச்சம் காய் இது நல்லா இருக்கும். பழத்தை விட எனக்கு இதுதான் விருப்பம். பேரிச்சங்காய் இது பெருசாக இருக்குது. இது வந்து பிஸ்தா பருப்பு உருளைக்கிழங்கு உள்ள 1.99. நல்ல கிழங்கு என்ன? குட் குட் பேசி காடுங்க, பேசி காடுங்க அக்ஷரா. க்ரீன் க்ரீன் யா நல்லது இருக்கணும், நல்லது பார்த்துருக்கோம்.
எலுமிச்சம் பழ சாதம் தான் இன்றைக்கு மூன்றாவது நவராத்திரி நாளன்று துர்க்கை அம்மனுக்காக செய்ய போகிறோம். அதற்காக ஒரு வாரம் நல்ல தேசிக்காய்களாக பார்த்து தேர்ந்தெடுத்தாகிவிட்டது. இப்போது வந்து நான் ஒரு மேசக்கரண்டி பட்டரும் 3 மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெயும் சேர்த்து கொதிக்க விடுறேன். அதில் உளுத்தம்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, இதோட கச்சான் இருந்தாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. என்கிட்ட கச்சான் முடிஞ்சது. அதோட சீவல், பாதாம் பருப்பு சீவல், பாதாம் பருப்பு சீவல்களும் ஒரு மேசக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். அதோட கஜுவும் 2 மேசக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். ஊர்லெல்லாம் கூடுதலாக கச்சான் சேர்ப்போம். என்னட்ட முடிஞ்சது, இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க, சுவையாக இருக்கும். இதோட வெட்டி வச்சு ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயம், அதாவது 100 கிராம் வரும். இந்த தாளிதத்துக்கு நெருப்பை வந்து நீங்கள் மத்தியில் வச்சுக்கொள்ளுங்க. தாளிதத்துக்கு கூட வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து செத்தல் மிளகாய், அதோட கறிவேப்பிலை இருந்தால் நிறைய போட்டுக்கொள்ளுங்க. நான் கொஞ்சமாக போடுறேன், இல்லை. அதோட நச்சீரகம் பெருஞ்சீரகம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணது நான் 2 மேசக்கரண்டி போடுறேன். இப்போ அதோட ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கிறேன். ஏனென்றால் அம்மனுக்கு மிகவும் பிடிச்சமான ஒன்று மஞ்சள். அதால் மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கிறேன். மற்றது இந்த எலுமிச்சம்பழ சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். இதே இது பழப்புளி சேர்த்து செய்வோம், புளியோதரை ரெண்டு புளிச்சாதம். அதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். மற்றது இந்த தனிய கீ ரைஸுக்கு நெய் தான் சேர்த்து செய்ய வேணும் நீங்கள்.
தயிர் சாதத்துக்கும் நெய் சேர்க்கலாம். இதுக்கு வந்து எலுமிச்சம்பழ சாதத்துக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் சேர்த்தா ஒரு வித்தியான சுவையாகவும் மிகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கடைசியாக நான் பச்சை பட்டாணி அவிச்சது சேர்க்கிறேன். அதோட பெருங்காய பவுடர் ஒரு பிஞ்ச், அது மற்றது உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ரைஸுக்கும் சேர்த்தது இப்பவும் சேர்க்கிறேன். அதோட ஒரு தேசிக்காயோட பழப்புளிச்சாறு எடுக்கிறேன். ஒரு தேசி பழத்தோட சாறு. என்னென்னு சொன்னால் இது எலுமிச்சப்பழ சாதம் பண்ணக்குள்ள அங்கே எலுமிச்சம்பழத்தோட சுவை வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அந்த புளிப்பு சுவை நீங்கள் புளிப்பை ஆகிலும் புளிப்புன்னு சொன்னால் அதை பேலன்ஸ் கூடிட்டதுன்னு சொன்னால் புளி கொஞ்சம் அதிகமாயிட்டுதுன்னா நீங்கள் கொஞ்சம் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சீனி ஒரு பிஞ்ச் அல்லது கால் தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்ளலாம். அல்லது ரைஸை கொஞ்சம் கூட சேர்த்துக்கொள்ளலாம். வந்து ஒரு பிளேட் ரைஸ் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு பிளேட் நிறைய எடுத்த ரைஸ் சேர்த்துக்கொள்கிறேன். இவ்வளோத்துக்கும் சிவப்பு பச்சரிசியில் செய்தது பிரசாதத்துக்காக. வெள்ளை பச்சரிசியும் எடுக்கலாம். வெள்ளை பச்சரிசி தான் பெரும்பாலும் நாங்கள் எடுப்போம். இதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்க்கிறேன். நீங்கள் சாதாரணமாக வீட்டில் சாப்பாட்டுக்கு செய்கிறதா இருந்தால் ஏதாவது ஒரு புழுங்கல் அரிசி சேர்த்து செய்து கொள்ளலாம். அதுக்கு வாழைக்காய் வறுவல் அல்லது வாழைக்காய் டெவல் வச்சு சாப்பிட பப்படத்தோட மோர் மிளகாய் பொரியலோட இது நல்லாயிருக்கும். இது வந்து பிரசாதம் பண்ணதுக்காக நான் இப்படியோ இதோடு நிறுத்தி கொள்கிறேன். இது ராகுகால பூஜைக்கு, கௌரியம்மனோட பூஜைக்கு எல்லாத்துக்குமே இது மிகவும் பொருத்தமானதுண்டு. வளகாப்பு டைம்லேயும் செய்வாங்க. மிகவும் சுவையானதுண்டு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.